வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? Happy Sunday. இனி பிறந்த எல்லாருக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள், திருமண நாள் வாழ்த்துக்கள். வேலை கிடைக்கணும், வேலை கிடைக்கணும். மேடம் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க, அதான் நான் தனியாக வந்துட்டேன் அப்படி. ஓகேவா? ஒன்றும் இல்லை, இன்றைக்கி வந்து மார்னிங் திருவள்ளூரில் இப்போ தான் நியூஸ் பார்த்தேன். நான் ஒரு 8, 8:30க்கு தான் பார்த்தேனே. ஒரு 5:30 மணிக்கெலாம் ஹார்பர்லேருந்து இந்த கூட்ஸ் வண்டி வந்திருக்கு. அதில் வந்து இந்த ஆயில் கூட்ஸில் எல்லாமே ஏற்றிட்டு போவாங்க. அது மாதிரி நிறைய வேகனில் இந்த குரூட் ஆயில் ஒன்று ஏற்றிட்டு வராங்க. இது இங்கேருந்து வெளியூர்லாம் போகும், கல்கட்டா அந்த மாதிரி சைடில் எங்கேயோ வெளியூர் போகும். அந்த ஆயில் வரும்போது அது என்ன ஆனால் ஆயில் ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அந்த தழும்பு உள்ள டபக்கு படக்குன்னு ஆடும். அது என்ன சம் மிஸ்டேக் ஆச்சு தெரியல. அந்த ஏன்னா உராய்ச்சனால என்ன ஆகிடுதா இல்லை ஏன்னா ஹீட் போட்டுதான்னு தெரியல. ஒரு கேன், அதாவது ஒரு போகியில் மட்டும் சின்ன நெருப்பு வந்து அது குரூட் ஆயில்னால ரொம்ப பவராக எரியும், கிருஷ்ணால விட மோசமானது. அது எரிஞ்சு அந்த வேகனே எரியுது. அது அந்த உடனே ட்ரெயின் நிறுத்திட்டாங்க, அந்த கூட்ஸை நிறுத்தியாச்சு. நிறுத்திட்டு அந்த சைடில் இருக்கிற வீடெல்லாம் கூட அந்த ஃபயர் ஆகுது. 5:30 மணிக்கெலாம் இந்த ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. இதில் என்ன ஒரு கூத்துனா, டிரைவர் சீட்டில் அதான் பைலட்டில் 2 பேர் தான் இருப்பாங்க, பின்னாடி கார்டில் 2 பேர் இருப்பாங்க, மற்றபடி நடுவில் யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால் இங்கேருந்து அவங்க இங்கேருந்து வாக்கி டாக்கின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. இப்போ செல்ஃபோன் வந்துச்சு, அது முன்னே வாக்கி டாக்கியில் தான் பேசணும். ஏதோ சம் இண்டிகேட்டர் கொடுத்து அவங்க பேச வண்டியை நிறுத்திட்டாங்க. இது கூட்ஸ்னால் என்ன ஆச்சுன்னா, அந்த கப்ளிங் கழட்டுறதுக்கு அங்கே ஒரு டெக்னீஷியனால் தான் முடியும், அதாவது அந்த வேலை தெரிஞ்சவங்க தான். ஏன்னா அது வந்து ஒரு டெக்னிக்காக கழட்டணும், அதுக்கு போல்ட்டு நட்லாம் போட்டிருப்பாங்க. அதனால் அது எரிஞ்சிட்டே இருக்குது. அது உடனே அங்கேருந்து ஆள் வரணும், இங்கேருந்து ஆள் வரணும்னு சொல்லி எல்லாம் வந்திருக்காங்க. இது எங்கேருந்துன்னா ஆவடி, அம்பத்தூர், திருத்தணி, அரக்கோணம் இங்கேருந்துலாம் ஃபயர் சர்வீஸ் வண்டி வந்து போராடின்னு இருக்காங்க. நாங்கள் அது இது வரைக்கும் என்ன ஆச்சுன்னு தெரியல. கரும் புகையாயிடுது, நிறைய பேர் வீடு ஸ்மாஷ் ஆகிடுச்சு, எரிஞ்சிடுது. அதில் அந்த சைடில் ரயில்வே லைனில் இருக்கிற மக்கள்லாம் அந்த கரும் புகையில் சுவாசிக்க முடியல. அது வந்து ஒரு மாதிரி டேஞ்சரஸ், அந்த நச்சு புகைன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் வரும். ஏன்னா அந்த இப்போ ஆயில் அது மாதிரி க்ரூட் ஆயில் அப்படின்னு. அப்புறம் இது என்னென்னா, இதனால் கோவை இன்டர்சிட்டி அண்டு கோவை சகாப்தி இந்த ட்ரெயின்லாம் நிறுத்திட்டாங்க. அதே மாதிரி கோவை, பெங்களூர், மைசூர் ட்ரெயினெல்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க. இது வந்து பெரிய ஆக்சிடென்ட். இது அடிக்கடிக்கு இது நடக்குதுன்னு தெரியல. இது பாருங்கள், இது படி நான் இங்கே வந்துட்டார். மண்டே இவருக்கு எக்ஸாம் படிச்சுட்டானா கொஞ்சம் ரிலாக்ஸ் டைம் வந்திருக்காரு.
But some new phone.
ஓகேங்களா? அது அங்கே இருக்கிறவங்க அது என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கள், எனக்கு தெரில.
That one I don't like.
பாவம் திருத்தணி இது திருவள்ளூர் மக்கள் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. அது நல்லபடியாக அந்த பயிரெலாம் அணைஞ்சு எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறோம். ஓகேங்களா? ஏன்னா நம்மளால் முடிஞ்ச உதவி நம்ம செய்யணும். நம்ம எப்படி என்ன பண்ணுவோன்னு புரியல, கொஞ்சம் பார்க்கலாம். மீண்டும் சந்தி அது நியூஸ் கேட்டு அப்புறம் வரேன். Okay, right.